அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, அஹ், இன்று நான் அஹ், இரு நோன்பு இருபத்தி ஏழாவது நாளுக்குரிய ரெக்கார்டிங்கை செய்கிறேன். இதுதான் இன்ஷா அல்லாஹ் அஹ், கடைசி ரெக்கார்டிங்காகவும் இருக்கும். அஹ், இன்றைக்கு நாங்கள் ஃபிக்ஹுல் அவுலவியாத், முதன்மைப்படுத்தப்பட வேண்டிய, அஹ், முதன்மைப்படுத்துவது பற்றிய ஃபிக்ஹு பற்றின ஒரு விஷயத்தை நாங்கள் படிக்கிறதுனூடாக நாங்கள் எங்களோட பணியை பற்றி, நாங்கள் எப்படியான ஒரு நல்ல முஸ்லீமாக வாழ்ந்து கொள்கிறத பற்றி நாங்கள் ஒரு அறிவை பெற்றுக்கொள்ளலாம் என்ற வகையில் அதை நான் பார்க்க இருக்கிறேன். இது எப்படி என்றால், அதாவது ஃபிக்குல் அவுலவியாத் என்ன என்றால், அதாவது பல விஷயங்கள் எங்களுக்கு முன்னால் இருக்கும்போது இதில் வந்து முக்கியத்துவம் கூடினதுகளை செய்கிறதுக்கு நாங்கள் விளையிற அந்த மனப்பாங்கு, அந்த அறிவு தான் சொல்கிறது ஃபிக்குல் அவுலவியாத்துன்னு. மார்க்கத்தில் எல்லா விஷயங்களும் நன்மை பக்க பக்கத்தை ஒரு பக்கம் எடுங்க, தீமை பக்கத்தை ஒரு பக்கம் எடுங்க. நன்மை பக்கம் எடுத்தால் மார்க்கத்தில் எல்லா விஷயமும் ஒரே தரத்தில் இல்லைன்றதை நாங்கள் நீ ஏற்றுக்கொள்ளணும். அது மாதிரி தீமை என்று எடுத்தாலும் தீமையில் உள்ள எல்லாமே சமதரத்தில் இருக்குதுன்று நான் என்று நான் எண்ணக்கூடாது. அது சொ மனத்தில் பதிஞ்சு கொள்றதுக்காக ஒரு இஸ்லாமிய பின்னணியை சொல்கிறேனே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஈமானு பிதுஉன் வ சப்ஊன ஷுஅபா. ஈமான் என்பது எழுபது எழுபதுக்கு மேற்பட்ட கிளைகளை கொண்டது. ஃபஅஃதலுஹா கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ். அதில் ஆக உயர்ந்த இடத்துல இருக்கிறது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிற அந்த கலிமா. அத்னாஹா, அது கடைசி தரத்தில் இருக்கிறது இமாத்தத்துல்லாத அணி தர் தரீக், அதாவது மனுஷர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதுகளை பாதையிலேருந்து விளக்குறது, நீக்கி போடுறது என்றது அதில் கடைசி தரத்தை சார்ந்தது. வல் ஹயா ஷாபத்து மினல் ஈமான், ஈ அதாவது வெக்கப்படுறது இருக்குதே, அது வந்து ஈமாண்ட ஒரு கிளைகளில் ஒன்றா வரும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறான். அப்போ அதில் எங்களுக்கு விளங்குது ஈமான் அது எழுபத்தி மூணு கிளைகள் என்றது. அப்போ அதில் மேலே ஒன்று இருக்குது, இடையில் கீழே ஒன்று இருக்குது. அப்போ அந்த எழுபத்தி மூணு கட்டங்களுக்கும் அந்த நன்மைகளை நாங்கள் அந்த அதோட முக்கியத்துவம் அடிப்படையில் கேட்டகரி ஒன்று இருக்குது.
அது மாதிரி நாங்கள் இந்த பாவங்கள் எடுத்துனா கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஜ்தனிபு அஸ்ஸபஅல் மூபிகாத், ஏழு பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்க. அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹ்க்கு இணை வைக்கிறது, வஸ்ஸஹரு சூனியங்களில் ஈடுபடுறது, வ கத்லு நஃப்ஸ் அல்லத்தி ஹர்ரம் அல்லாஹு இல்லா பில் ஹக், அதாவது ஒரு நியாயம் இல்லாமல் ஒருத்தரை கொலை செய்கிறது, வ அக்லு ரிபா, வட்டியை சாப்பிட்றது, வ அக்லு மாலில் மாலல் மாலில் யத்தீம், யத்தீம்களுடைய சொத்துக்களை சாப்பிட்றது, வ தவல் வ தவல்லி யௌம ஜஹஃப், போர்க்களத்தில் இருந்து புறமுதுகு காட்டி ஓடுறது, வ கத்ஃபுல் முஹ்சனாத்தில் முஃமினாத்தில் காஃபிலாத், மூமினான கற்புள்ள பெண்கள், திருமணம் முடித்த பெண்கள் விஷயத்தில் அவங்களுக்கு பழி சுமத்துறது, இதெல்லாம் பெரும் பாவங்கள் என்று இதுலேருந்து விலகி கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. அப்போ பாவங்கள் இருக்குது இல்லையா, பாவங்கள் அதில் இது பெரும் பாவங்கள் என்று சொல்லி, அப்போ அதுலேயும் ஒரு ஒரு அமைப்பில் ச அஷ்ஷிர்கு பில்லான்றதை முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுலேயே ஒரு கேட்டகரி இருக்குது. அப்போ சாதாரண சிறு பாவங்கள் இருக்குது. அப்போ நாங்கள் அடுத்தது நாங்கள் பார்க்குறோம் மார்க்கத்தில் வாஜிப் அண்டு ஃபர்த் இருக்கும், சுன்னான் இருக்கும், முபாஹ் இருக்கும். வாஜிப்ண்டா கட்டாயம் செய்யணும், சுன்னத்துண்டா அது நீங்கள் செய்யலாம், செஞ்ச நன்மை, செய்யாட்டா உங்களுக்கு பாவம் இல்லை. முபாஹ் இருக்குது. முபாஹ்னா அனுமதிக்கப்பட்டது, நீங்கள் செய்யலாம், செய்ய செய்யாமல் விடலாம் என்று சொல்லி இப்படி கேட்டகரி இருக்குது. ஹராம்லேயும் கூட இருக்குது, ஹராம் இருக்குது, மக்ரூண்டெல்லாம் இருக்குது. எனவே மார்க்கத்தில் ஒரு விவகாரங்களில் ஒரு ஏற்றத்தாழ்வு, ஒரு ஒரு கேட்டகரி ஒன்று, ஒரு இறங்கு வரிசை ஒன்று எல்லாம் இருக்குதுன்றதை நாங்கள் விளங்கி விஷயங்களை செய்யணும். அந்த வகையில் சமூகம் மிக பிரச்சனைப்பட்டு கொள்கிற விஷயங்கள், சமூகம் மிக இன்றியமையாத தேவையில் உள்ள விஷயங்களை இனங்காணக்கூடியதாக எங்கள் நாங்கள் எங்களோட அறிவை நாங்கள் வளர்த்து கொள்ளணும். அது வந்து எங்களோட கொமன் சென்ஸால் வளர்க்கலாம், எங்களோட இன்டெலிஜென்டால் இன்ட கொமன் சென்ஸ், இன்டெலிஜென்ட், மார்க்கம் பற்றின அறிவு, இந்த மூன்று பற்றின பின்னணியில் தான் இது எங்களுக்கு வரும். அது இப்போ எங்களோட வீடுகளில் கூட வீடுகளில் கூட நம்ம ஒரு விஷயம் எங்கள்கிட்ட பல சாமான்கள் வாங்கணும்னு வரும்போது நாங்கள் என்ன செய்வோம், அதாவது எங்கள்கிட்ட இருக்கிற சல்லியை அடிப்படையாக வச்சு நாங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவோம். எது முன்னால் வாங்குறது, எது வாங்காமல் விடுறது, எது நாங்கள் பிறகு வாங்குறதுன்றெல்லாம் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறோம். இது மாதிரி தான் மார்க்க விஷயங்கள்லையும் கூட நாங்கள் எதை நாங்கள் இப்போ கவனம் செலுத்தணும், எதை நாங்கள் பிறகு கவனம் செலுத்தலாம் என்ற வகையில் ஒரு அறிவு பின்னணியை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டி இருக்குது.
உண்மையிலேயே கவலையான ஒரு விஷயம். ஒரு மதம் என்று வரும்போது, மார்க்கம் என்று வரும்போது வார ஒரு ஒரு ஆபத்து தான் அது. ஏனென்றால் அது வந்து ஒரு டெக்ஸ்டோட சம்மந்தப்பட்டது தானே. இப்போ உலகம் என்று வந்தால் மனுஷர்கள் சயின்ஸை வச்சு சயின்டிஃபிக்காக அவங்க முடிவெடுப்பாங்க. இது எது பெருசு, எது சின்னது, எது பாரதூரம் கூடினது, யார் பாரதூரம் குறைஞ்சதுன்னு சயின்டிஃபிக்காக முடிவெடுக்கலாம். மார்க்கத்தில் வந்து சயின்ஸு சம்மந்தப்படும். ஆனால் சில பின்னணிகளோடு சம்மந்தப்பட்டவங்க வந்து சயின்ஸு சம்மந்தப்படாதுன்னு அவங்க நினைக்கிற தலை எப்படியோ அவங்க வந்து அந்த டெக்ஸ்ட்டை மட்டும் வச்சு கொண்டு அதை பார்க்குற பின்னணியில் பல போது முஸ்லீம் சமூகத்துக்கு அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் மிக தேவையில்லாத விஷயங்களை தேவையுள்ள விஷயமாக காட்டுறதால அந்த முஸ்லீம் சமூகத்தோட எனர்ஜியும் அதோட ஃபோக்கஸும் டைவர்ட் ஆகுற நிலைமையை நான் பார்க்குறோம். நான் எதை சொல்ல வரேன்னா, உதாரணத்துக்கு பாருங்கள், நாங்கள் ரமதான் மாதம் வந்தால் அது எவ்வளோ புனிதமான மாதம், எவ்வளோ வந்து நாங்கள் இபாதத்துகளில் ஈடுபடணும். அடுத்தது ஏழைகளுக்கு உதவி செய்ய ஃபித்ரா இருக்குது. அப்போ அதனூடாக ஏழைகளுக்கு உதவி செய்கிற எண்ணம் எங்களுக்கு கூட குறைய அதில் வரும் வந்து. அப்போ அவங்க சதக்காலம் கொடுத்து கொண்டுலாம் இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்க வேண்டிய காலத்தில் வந்து எங்களை வந்து இருபது ரக்கா தொழுறதா எட்டு ரக்கா தொழுறதான்ற ஒரு பிரச்சனைகளுக்குள்ள போட்டுருவாங்க. எங்கே எந்த வீட்டுக்கு போனாலும் நீங்கள் எந்த பள்ளிக்கு போக போகிறீங்க, நீங்கள் அடுத்து அதுக்கு முன்னுக்கவே துவங்கிறோம் வந்து எந்த பொறை உள்ளால் உள்நாட்டில் பார்க்குற பொறையா அல்லது வந்து இன்டர்நேஷ்னல் பொறையா அல்லது அந்த மாதிரி விஷயம் பிரச்சனை வந்துடும். உலமா சபையை ஏசி கொண்டும் வாதிச்சு கொண்டும். அடுத்தது பாருங்கள், நோன்பு பிடிக்கிறாங்க, பிடிச்சி எவ்வளோ அழகான ஒரு விஷயங்களில் ஈடுபட்டுட்டு அப்புறம் பெருநாள் என்று வரும்போதும் அதுலேயும் பிரச்சனை வந்துடும். நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் பொறையா லோக்கல் பொறையா, உலமா சபை அப்படித்தான் இப்படித்தான் வாத பிரதி இதில். அப்போ அப்போ இது வந்து எவ்வளோ தூரம் இது மார்க்கத்தில் மார்க்கன் குரானை தேடினாலோ ஹதீஸை தேடினாலோ மிக அதிகமான அறிவிப்புகளூடாக வார விஷயங்களை பார்த்தா நீங்கள் இறையச்சத்தை வளர்த்துக்கொள்ளுங்க, இல்லை செலவழிங்க, நீங்கள் உங்களோட ஃபேமிலியோட இருங்க, இரவு நேர தொழுகையில் ஈடுபடுங்க, இதுகள் தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான் நிறைய இருக்கு. ஆனால் அதை விட்டுட்டு சிலர் வந்து இந்த பிரச்சனைகளை துவங்கி வச்சு ஓஹோ ஹோ ஹோண்டு இருந்து கொண்டே இருக்கும்.
அது காலத்துக்கு காலம் கொஞ்சம் வித்தியாசப்படும். ஒரு காலம் இருந்தது விரல் ஆட்டணுமா இல்லையா, அத்தகையத்தில் விரல் ஆட்டுறதா இல்லையா, அது மாதிரி தக்பீரில் வந்து நெஞ்சில் கட்டணுமா அல்லது இந்த தொப்புளில் கட்டணுமான்னு சொல்லி அப்படி வந்து அதே மாதிரி வந்து பள்ளிக்கு போனால் வந்து தொப்பி போடணுமா தொப்பி போடக்கூடாதா, தொப்பியை போட்டு விட தொலைச்சலை தொப்பியை கொண்டு வந்து போட்டுடுறதும் அதுவும் இதுவும். அடுத்தது வந்து ஆள் ஆளை பார்க்குறது, இவர் வந்து இவரோட ட்ரௌசர் வந்து முழங்கா என்ன கரண் க கரண்டை காலு கீழே இருக்குது, எனவே இவர் இவர் வந்து நம்பகத்தன்மை உள்ள ஒருவர் முஸ்லீம், அவர் வந்து அரகுரம், அவர் வந்து ஒரு நல்ல முஸ்லீம் இல்லை. அதை உடுப்பை பார்த்து அவரோட உள்ளத்தில் இருக்கிற ஈமானையும் அவரோட அறிவையும் எடை போடுறது. தாடியா தாடி நல்லா பெருசாக இல்லை, அப்போ ஒரு தாடி வெட்டம் நாடி மாறிக்குது, அதனால் இவர் சொல்கிற இதை எதையும் நான் கேட்கக்கூடாது, இவருக்கு வந்து பக்குவம் இல்லை, பக்குவம் இல்லாதவர்ண்டெல்லாம் அப்படின்னாங்க. அது மாதிரி ஜுப்பா ட்ரௌசர் போட்டிக்கிறார் இவர், ஜுப்பா தான் போட்டியிருந்தா தான் அது வந்து சரியான ஈமானை காட்டும், ஜுப்பா இருக்கணும். ஜுப்பாவும் இல்லை, அந்த ஒரு ஜாய் பாகிஸ்தானி ட்ரெஸ் ஒன்று இருக்குது, அந்த நேஷனல் ட்ரெஸ் மாதிரி, அதை போட்டியிருந்தா அது வந்து பக்குவத்தோட அடையாளம் அண்டெல்லாம் சொல்லி இப்படி இந்த சமூகத்தை ஒரு அதோட ப்ரையாரிட்டிகளிலிருந்து விலக்கி அற்பத்தனங்களில் வந்து வாதிச்சு கொண்டு அதுகள்லேயே காலத்தை கழிக்கிற ஒரு நிலைமையை இந்த சமூகத்தில் நாங்கள் பார்க்குறோம். அப்போ அப்படி கேட்க சில அப்படி சொல்லும்போது நீங்கள் சொல்லுவீங்க, கேட்பீங்க, இந்த சமூகத்தோட ப்ரையாரிட்டி என்ன அப்போ என்று கேட்பீங்க. இன்டர்நேஷ்னலி சொல்லவா அல்லது லோக்கலி சொல்லவா என்று நினைக்கிது. இன்டர்நேஷ்னலி சொல்லுவோமே, கொஞ்சம் சொல்லி கொண்டு போவோம். முஸ்லீம்கள் வந்து கொலை செய்யப்படுறது எப்படி, அது வந்து இப்போ ப்ரையாரிட்டியாக இல்லையா? அது குரான்லேயே வந்து ஹதீஸில் வந்து முஸ்லீம் கொலை செய்ய கொலை கொலையே செய்யக்கூடாது, முஸ்லீம்கள் கொலை செய்யப்படுறது பலஸ்தீனில், யமனில், இந்தியாவில், இன பிரச்சனைகளால் இந்தியாவில், லெபனானில், சிரியாவில் எல்லா இடத்துலையும் கொலை செய்யப்படுறாங்க. அப்போ அது பெரிய ஒரு ப்ரையாரிட்டி. விரட்டி அடிக்கப்படுறாங்க இந்த முஸ்லீம்கள். அந்த இடத்த இடம் வேணுமென்று கேட்டு விரட்டி அடிக்கப்படுறாங்க, அவங்களோட சொந்த நிலங்கள்லேருந்து துரத்தப்படுறாங்க. சரிதானே? பலஸ்தீன் ஒரு பெரிய ஒரு ஆதாரம். அடுத்தது வேறு எத்தனை இடங்களில் சொல்லிக்கொண்டே போகல. சிரியாலேருந்து மக்கள் யூரோப்புக்கு போயிட்டு நடையா கால்நடையாக போனாங்க யூரோப்புக்கு. பின்ன பெரிய டிவிகள் எல்லாம் கவர் பண்ணப்பட்டது. அவங்கெல்லாம் போட்டுகளில் இங்கே ஆப்பிரிக்கா நோர்த் வட ஆப்பிரிக்காவுக்கு வந்து போட்டுகளில் ஏறிக்கொண்டு அப்படியே யூரோப்புக்கு போகிற பாதையில் எத்தனையோ முஸ்லீம்கள் அப்படியே அந்த ஓவர்லோடட் போட் அதிகமாக எடுத்துக்கொண்டு போகிறவங்க சல்லி ஆசையில் அதிகமாக சுமந்து கொண்டு போகிற பின்னணியில் அலைகளுக்கு அடிபட்டு எல்லாருமே சின்ன பிள்ளைகள் பெண்கள் எல்லாம் நிறைய பேர் அந்த மெடி மெடிட்டரேனியன் அதை மத்திய தரை கடலில் மூழ்கிற ஒரு நிலைமை இருக்குது. முஸ்லீம்கள் விரட்டி அடிக்கப்படுறாங்க. பசி பட்டினி பஞ்சம் இருக்குது முஸ்லீம் உலகத்தில். ஆப்பிரிக்காவில் உள்ள முஸ் எல்லாம் பசி பட்டினிக்குது. யமனில் பசி பட்டினிக்கு. யமனை பற்றி ரசூல்லா இவ்வளோ சாதகமாக நல்ல விதமாக சொல்லிக்கிறாங்க. இந்த கௌபத்துல்லாவை வச்சு கொண்டிருக்கிற சவுதி அரேபியா வந்து ஒரு பத்து வருஷமாக குண்டுகளை போட்டு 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 அமெரிக்காவோடு சேர்ந்து குண்டுகளை போட்டு போட்டு யமனை போட்டு சுடுகாடாக்கி வச்சுக்கிறாங்க. பசி பட்டினி எல்லா இடத்துலையும். என்ன சோமாலியாவில் எங்களுக்கு தெரியும், ஏன்னா பசி என்று சொன்னால் சோமாலியாவை சொல்ல பார்ப்போம். ஏன்னா இப்படி பசி பட்டினி முஸ்லீம் உலகத்தில் இருக்குது. தொழிலின்மை இருக்குது. தொழிலில் இந்த அதாவது இண்டஸ்ட்ரியலைஸ் கண்ட்ரின்னு சொல்கிறோம், ஏன்னா அதாவது தொழில் உள்ள நாடுகள் எல்லாம் அங்கே ஓடுறாங்க. அதாவது இந்த ஜப்பானும் சவுத் கொரியாவும் யூரோப்பும் அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் இருக்குது. அப்போ எங்கிட்ட நாடுகள்லாம் என்ன அந்த ஐம்பத்தொம்போது நாடு இருக்குது, இவங்களுக்கெல்லாம் வந்து கொள்ள இயலாதா இப்படி? தொழில், அதாவது தொழில் இல்லாமல் இண்டஸ்ட்ரியலைஸ் ஒரு தொழில் அமைப்புல, அதாவது கைத்தொழில் விஷயங்கள் ஏற்பாடு இல்லாததால் தொழில் இல்லாமல் இந்த நிலைமை. அதன் காரணமாக வந்து ஆட்கள் எல்லாம் அவங்களோட பிள்ளைகளை ஒய்ஃப்களை விட்டுட்டு அங்கே போகிறாங்க. அப்போ அங்கே போகிறதால அவங்களோட பிள்ளைகள் அனாதை அனாதை மாதிரி தானே, வழிகாட்டல் இல்லை, ஒழுங்கான இது ஆண்டு இல்லை, அதான் இதான் பிரச்சனை, ஒய்ஃப் ஒழுங்கான குடும்ப வாழ்க்கை இல்லை, இன்ன பிரச்சனை. இந்தியாவில், அமெரிக்காவில், போலாண்டில் எல்லாம் முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் வந்து பகடக்காய்களாக ஆக்கப்படுறாங்க, கொலை செய்யப்படுறாங்க. அவங்க பேப்பர்களில் அவங்கள இழிஞ்சுரைச்சி எழுதப்படுது. இது வந்து செப்டம்பர் லெவனுக்கு பிறகுவே நடக்கிற விஷயம். செப்டம்பர் முஸ்லீம்களை டெரரிஸ்டாக காட்டுறது. சிறைகளில் இருக்கிறாங்க. பலஸ்தீனா என்றதோ சிரியாவில் கூட ஆசாத் ஆசாத் அந்த சிறைகள்ல எல்லாம் நிறைய இடங்கள்ல சிறைகள் இருக்கிறாங்க. அகதிகள் பிரச்சனை இருக்குது முஸ்லீம்களில், நிறைய அகதி கல்வி பிரச்சனை, முஸ்லீம்கள்ட்ட கல்வி தரம் இல்லாமல் இருக்குது. இப்படி இன்டர்நேஷ்னலி லோக்கல்னு பாருங்களேன், லோக்கல் முதல் என்று சொன்னால் இப்போ இந்த தாடிக்கு இந்த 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 கரண்டை காலுக்கு மேலேயா கீழேயான்றது ஒரு தனி முஸ்லீம் பிரச்சனையோட சம்மந்தப்பட்டு கொண்டும் இருபதா எட்டான்றதோட பாருங்க இனப்பிரச்சனை இது. நாங்கள் வந்து எவ்வளோ மோசமாக பயமுறுத்தப்பட்டோம். எங்களோட வீடுகளில் இந்த குரானுகளை எரிக்கிற அளவுக்கு பயப்பீதிகளில் வாழ்ந்த ஒரு காலம் ஒன்றுக்குது இந்த பிரச்சனையால். ஏன்னா மீடியா அந்த வந்து எங்களை பற்றி பிழையாக பேப்பர்லையும் டிவிலையும் சொன்னதால். அப்போ அப்படி இல்லை நாங்கள் இந்த சொல்கிறதா இருந்தால் எங்களுக்கு என்ன வேணும்? இப்போ எங்களுக்கு ஒரு மீடியா வேணும். உங்களுக்கு இருக்குது தானே, அது இதெல்லாம் சொல்கிறாங்க தானே பெரும்பான்மை சமூகத்துக்கும் தமிழ் சமூகத்துக்கும் கூட எங்களுக்குன்ற ஒரு மீடியா வேணும், அவ்வளோ ரெண்டு மீடியா வேணும். அப்போ அதை உருவாக்குறதுக்காக முழு சமூகமும் அரசியல் எல்லாரும் ஈடுபட்டு ஒரு நிலைமையை கொண்டு வரணும். அப்போ அப்படி ஒரு ஃபர்லு கிஃபாயாவும் பொறுப்பும் எங்களோட தலைக்கு மேலே இருக்குது. மீடியாவை மட்டும் உருவாக்கி வச்சு வேலை இல்லை, அந்த மீடியாவில் வேலை செய்யக்கூடிய, ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய, அதுக்காக இந்த உம்மத்துக்காக இறங்கி ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தும் நிருபர்கள் தேவைப்படும். அந்த அதை நடத்துறதுக்கான ஹைலி எக்ஸ்பர்ட்டான ஆட்கள் தேவைப்படும். இப்போ அல் ஜசீராண்டு இன்டர்நேஷ்னல் ஒரு மீடியா முஸ்லீம்கள் நடத்துகிறாங்க. அது அதுக்கு பின்னால் கட்டாரண்ட நாடு, பணக்கார நாடு ஒன்று பின்னால் இருந்து கொண்டு சல்லியை இறைச்சி கொண்டே இறைச்சி கொண்டே இருக்கிறாங்க. இறைச்சி அது யாரையும் வந்து வேறு பெரிய அளவுக்கு கூட சல்லி கொடுத்து வாங்கி வெள்ளையனையும் சரி வாங்கி அவங்களோட அந்த வேலையை செய்கிறதுக்காக இப்போ அந்த அல் ஜசீராவை மேலே கொஞ்சம் கொண்டு வந்து சேர்த்திக்கிறாங்க. அதனால நாங்கள் எவ்வளோ தூரம் சரியான நியூஸ்களை நம்ம கேட்குறோம். அப்போ எங்களுக்கு ஒரு மீடியா வேணும் ஸ்ரீலங்காவில். நாங்கள் எங்கள்ட சைட்ஸ் சொல்கிறது. அடுத்து நாங்கள் ஒரு தௌவா சமூகம் வந்து எங்கள்ட தூது என்ன, எங்கிட்ட இருக்கிற அல்லாஹ் யார், ரசூல்லா யார் என்று சொல்கிறது. இதை தௌவான்னு சொல்லிக்கொண்டு அது சொல்லி அப்போ அப்படி. அடுத்து தொழில் பிரச்சனை இருக்குது. ஆட்கள்லாம் மிடில் ஈஸ்ட்டுக்கு போகிறாங்க. எங்களோட குடும்பங்கள்லாம் சிங்கிள் ஃபேமிலிஸாக இருக்குது. ஒய்ஃப் ஒன்றும் பிள்ளைகளோட இது கொண்டிப்பா, பிள்ளைகளுக்கு வழிகாட்டுறதுக்கு இல்லை. அந்த பிள்ளை எங்கெங்கே எல்லாமோ ஆபத்துகளில் மாட்டிக்கொள்கிற நிலைமை, ஒய்ஃப் கணவனோடு வாழ்ந்து வருஷ கணக்கில் ஆகுற நிலைமைகள் இருந்து கொண்டு, ஏதாவது தொழில் இல்லாத நிலையால் எங்கள் ஆட்கள்லாம் மிடில் ஈஸ்ட்டுக்கு போய்த்து சரி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. சரியான அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லை. முந்து சொல்லுவாங்க பதியுதீன் இருந்தார், எஸ் எஸ் ஹமீத் இருந்தாருன்றெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அதோ கதி. அப்போ நல்ல அரசியல் பிரதிநிதித்துவத்தை கொண்டு வர வேண்டிய தேவையில்லை. கல்வி பிரச்சனை இருக்குது. எங்களுக்குன்ற ஒரு தரமான ஸ்கூலுக்கு தான் பாருங்க, சிங்கள அந்த பெரும்பான்மை சமூகத்துக்கு ஒரு நல்ல நல்ல ஸ்கூல்கள் இருக்குது. எங்களுக்குன்ற ஒரு தரமான ஸ்கூலுக்கு தான் பாருங்கள். அப்படி தரமான ஸ்கூல்கள் இல்லை எங்களுக்கு. அந்த அந்த பெரிய ஸ்கூல்களுக்கு போய் சேர்றதா இருந்தால் எத்தனையோ லட்சக்கணக்கில் நாங்கள் சல்லி கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது.
அடுத்தது நாடு கடனில் இருக்குது. அந்த கடனை கடனிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்கு அது ஒரு பெரிய ஷிப் ஒன்று மாதிரி, அதில் தான் நாங்கள் குந்தி கொண்டிருக்கிறோம். அந்த ஷிப் தாண்டிச்சுதாக்க நாங்களும் தாண்டுறோம். அப்போ அந்த நாட்டை இந்த கடன்லேருந்து வெளியே கொண்டு வர பொறுப்பு எங்களுக்கு எல்லாம் இருக்குது. அது மாதிரி ஏழ்மை பிரச்சனை இருக்குது. முஸ்லீம்கள் வந்து ஏழைகள் ஆகிக்கொண்டே வராங்க. அவங்களோட பிஸ்னஸ் எல்லாம் அடிபட்டு போட்டு போகுது. அதெல்லாம் வேறு யாருக்கோ போய்த்து சேர்ந்து கொண்டு இருக்குது. ட்ரக் பிரச்சனை இருக்குது எங்களோட இதில். நான் சமூகத்துக்குள்ளேயே ட்ரக் பிரச்சனை, சீதன பிரச்சனை இருக்குது. வீடுகளை அப்படியே ஒரே வீட்டை மூணாக பிரித்து கொண்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குந்தி கொண்டிருக்கிறாங்க. கொழும்புல எல்லாம் அதை கதைச்சே வேலையில் அவ்வளோ சின்ன சின்ன இடங்கள்ல எல்லாம் குந்தி கொண்டிருக்கிறாங்க. அடுத்து நோய் பிரச்சனை இருக்குது. முஸ்லீம் சமூகத்தில் தான் வந்து டயபெட்டிக்கும் கொலஸ்ட்ராலும் இதெல்லாம் கூட டாக்டர்ஸ்கள் சொல்லுவாங்க, கேட்டிப்பேன். இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதுகள் வந்து உலகம் என்று சொல்ல போகிறீங்களா? அப்படியா சொல்லுங்க. இவ்வளோ இந்த இருபத்தி ஒன்பது நாள் இருபத்தி ஏழு நாளாக இந்த இந்த சீரீஸில் முழுக்க சொல்லி கொண்டு வந்தது வந்து இப்படி உலகம் மார்க்கம் என்று பிரிக்கிறது இல்லைன்னு. தொழுறதுக்கு கொடுக்குற அதே நன்மையை தான் அல்லாஹ் தாலா அது மாதிரி தான் நாங்கள் ஏழைகளுக்காகவும் அனாதைகளுக்காகவும் வாழும் போதும் உங்களுக்கு நன்மைக்குன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு ஜிம்முக்கு போய்த்து நான் அல்லாவுக்காக இந்த உடம்பை சரியாக்கி கொள்ள போகிறேன்னு போனாலும் அதுக்கும் நன்மை இருக்குது. ஒரு பலமான பலவீனமான மூமினை விட ஒரு பலமான மூமின் எல்லா வகையிலும் சிறந்தவன், அல்லாஹ்க்கு மிக விருப்பமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக்கிறாங்க. இப்படி அப்போ நோயுள்ள இப்போ இதெல்லாம் வந்து உலகம் வேண்டாம் சொல்ல போகிறீங்க. இல்லை கடனில் ஒரு முஸ்லீம் ஈக்கலாம், இல்லை ஒரு முஸ்லீம் மிடில் ஈஸ்ட்டுக்கு வைஃபை விட்டுட்டு பெய்த்து கொண்டிருக்கலாம், இல்லை ஒரு முஸ்லீம் அறிவில்லாதவனாக இருக்கலாம். அவன் தேவைக்கு எப்போவுமே ஒரு வெஸ்டர்ன் டாக்டர்கிட்டையும் வெஸ்ட் எல்லாத்தையுமே தங்கி வாழ்கிற ஒரு நிலைமையில் ஒரு முஸ்லீம் ஈக்கலாம், இல்லை ட்ரக் ஈக்கலாம். எங்களோட வீட்டில் சீதனம் ஓகே தான், இப்படியா சொல்ல போகிறீங்க? இதெல்லாம் மார்க்கம். இதெல்லாம் இல்லாத ஒரு நல்ல சமூகத்தை கட்டி எழுப்புறது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நோக்கமாக இருந்தது. மதீனா சமூகம் என்றதை ஒன்றை கட்டி எழுப்பி காட்டினாங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது நாங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் நாங்கள் சும்மா பெரிய பெரிய இருபதாட்டா லோக்கல் பொறையா இன்டர்நேஷ்னல் பொறையா ஜுப்பா போட்டிருந்தா தான் இஸ்லாம், இதுக்கெல்லாம் எந்த இஸ்லாமிய பின்னணியும் கூட இல்லை. நாங்களே வளர்த்து கொண்டு ஒரு பாமர கருத்தொண்ட அதுக்காக சண்டையிட்டு கொள்கிற, அதுக்காக சமூகத்தை பிரிச்சுக்கிற ஒரு நிலைமை இருக்குது.
உமர் அலியோட காலத்தில் வந்து ஒருத்தர் வந்து அவர் பெரிய தனத்தோட வந்து அவருக்கு ஏதோ விளங்கிட்ட மாதிரி நினச்சி கொண்டு ஆட்கள்கிட்ட போய்த்து வத்த அது கொஞ்சம் வத்தாரியாத்தி தர்வா என்றா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா? அது மொழியில் வந்து கொஞ்சம் கருத்து எடுக்கிறதுல வேறுபட்ட கருத்துக்கள் இக்குதாய்க்கும். அப்போ என்னன்னு உமர் அலியான கூப்பிட்டு சவுக்கை காட்டி சொன்னாங்க, இதுக்கு பிறகு இந்த கதையை விட்டுருவணுமெண்டு, நீ இதுக்கு போகிற இந்த கதையை நீ எடுத்துக்கொண்டு போனியா கேள்விப்பட்டனாக்க நடக்கிறது வேறு. அதோடு அவர் போயிட்டார். அப்போ இது மாதிரி இப்போ இந்த எங்களுக்கு உமர் இல்லாத மாதிரியான ஆட்கள் இல்லாதால எப்படியோ இந்த அவங்க இப்போ அவங்களோட யூடியூப்புகளையும் அதுகளையும் இதுகளையும் பாவிச்சு கொண்டு இந்த சமூகத்தை போட்டு பெரும் ஒரு அமளி துமளிகளுக்கு ஆக்கி அவங்கள தேவைக்கில்லாத எந்த பிரயோசனம் மிக குறைஞ்ச விவகாரங்களில் இந்த சமூகத்தை ஈடுபடுத்தி அதோட வாத பிரதிவாதங்களில் அதை ஈடுபடுத்தி அதோட அது சாதிக்க வேண்டிய இஸ்லாம் எதிர்பார்க்குற பெரும் பெரும் அடைவுகளில் வந்து இதில் விட்டு திசை திருப்புற பராக்காக்கி வச்சு கொள்கிற நிலைமை தான் எங்கள்கிட்ட காணப்படுது. எனவே இப்படி நான் சொ அதாவது ப்ரையாரிட்டி இருக்குது, மார்க்கத்தில் முன்னுரிமை கொடுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஒரு எங்களோட இன்டெலிஜென்ட், எங்களோட உலகத்தை பற்றின அறிவு, மார்க்கத்தை பற்றிய அறிவு, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த பாயிண்ட்டை நாங்கள் விளங்கி எங்களோட வாழ்க்கையில் இந்த மாதிரியான பிழையான தேவைக்கு இல்லாமல் டைம் வேஸ்டர்ஸுக்கு பின்னால் போகிற நிலைமையிலேருந்து ஆகிடக்கூடாது என்று சொல்லும்போது நீங்கள் கேட்பீங்க வந்து இல்லை இதை உலமாக்கள் தானே செய்கிறாங்கன்னு சொல்லுவீங்க. இப்போ ஒருத்தர் உங்களுக்கு ஒருத்தருக்கு நோய் வந்துட்டு எங்களோட பிள்ளைக்கோ எங்களுக்கோ நோய் வந்துட்டுன்னு சொல்லுவோம். அப்போ நாங்கள் அதை சுகமாக்குறதுக்காக நாங்கள் எப்படி எல்லாம் முயற்சியில் எடுப்போம், எவ்வளோ நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம், எங்கிட்ட இருக்கிற சல்லி போதுமா இல்லையா அப்படின்னா டர்டன்ஸுக்கு போகிறதா இங்கே போகிறதா என்ன எங்கே போகிறது, அப்பல்லோவுக்கு போகிறதா, இப்படின்றெல்லாம் கதைச்சி நாங்கள் சரியான கருத்தொண்டுக்கு வந்து கொள்ள நாங்கள் பார்க்குறது என்ன. அப்போ மார்க்கத்தில் மட்டும் இப்படி ஒரு சாக்கு போக்க சொல்ல போகிறோமா? உலமாக்கள் தானே சொல்கிறாங்க, நாங்கள் இல்லை அதுவும் அவங்களும் உலமாக்கள் தானே. அப்படியா இல்லை, யார் அல்லாஹு தாலா எங்களை இண்டிவிஜுவலாக தான் நாங்கள் கேள்வி கேட்க போகிறோம். அந்த குறிப்பிட்ட ஆலிம் சொல்லிட்டாரு அதைத்தான் நான் ஃபாலோ பண்ணினேன் அப்படி ஒரு விஷயம் இஸ்லாத்தில் இல்லை. எங்களோட ஒவ்வொருத்தருக்கும் வந்து மார்க்கத்தை கொஞ்சம் நுணுக்கமாக படித்து கொள்றதுக்கு வேரியஸ் கேம்புகள், அதாவது அதிர்ஷ்டமோ துரதிர்ஷ்டமோ எங்களோட சமூகத்தில் வேரியஸ் திங்கிங் அமைப்புகள் இருக்குது. மார்க்கத்தை வித்திய ஒவ்வொரு வகையில் அமை விளங்கி கொள்கிற போக்கு இருக்குது. தப்லீ ஜமாத்து நிற்கிறாங்க, சலஃபி ஜமாத்துகள், தௌஹி ஜமாத்துகள், ஜமாத்தை இஸ்லாம் இருக்கிறாங்க.
சூஃபி வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் மிக்குது. அப்போ பாமரத்தனமாக வந்து நான் உலமாக்கள் தானே சொன்னாங்க, ஒருத்தர் சொன்னதை அது யூடியூப்ல இதில் வந்து அதை கேட்டு தான் நான் செய்கிறேன், அது இந்த மாதிரியெல்லாம் ஆடினேன்னு அல்லா கிட்ட போய் சொல்ல இயலாது. நான் எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்குது. இது மார்க்கத்தில் எவ்வளோ தூரம் முக்கியமானது, இது மார்க்கம் எவ்வளோ தூரம் அசிஸ்ட் பண்ணுது, குர்ஆன் ஹதீஸில் எவ்வளோ தூரம் இது வருவது வருவது இல்லை. அப்போ ப பல உலமாக்கள்கிட்ட இப்போ தான் யூடியூப்னு ஒன்று நீங்கள் பயணம் போயிட்டு கேட்க தேவையில்லை. ச புகாரி இமாம் வந்து ஒரு ஹதீஸ் எடுக்கிறதுக்கு ஆறு மாதம் போனாராம். அப்போ அப்படி தேவையில்லை எங்களுக்கு. எங்களுக்கு யூடியூப் இருக்குது. அப்போ வேரியஸ் கேம்புகளில் விஷயங்களில் பின்னணிகளில் உள்ள உலமாக்கள் அவங்க பேசிக்கிறாங்களான்னு ஒரு சின்ன ஒரு ஆய்வு ஒன்று செஞ்சு பார்க்கணும். சில ஒரு ஒரு வித்தியாசமான பின்னணி உள்ளவங்களோட கொஞ்சம் கதைச்சு பார்க்கணும், இப்படி சொல்கிறாங்களே இது என்னன்னு சொல்லி. அப்போ எங்களுக்கு எங்களுக்கு அல்லாஹ் தாலா தந்து தான் வச்சுக்கிறான். எங்களை நேர்வழி பெறுறதுக்கு எங்களுக்கும் ஒரு இன்டெலிஜென்ட்டாக பின்னணியை ஒரு சராசரி மனோநிலையை தந்து வச்சுக்கிறான். அப்போ நாலு அஞ்சு பத்து பேரோட இதை கதைச்சு கொள்ளச்சுலாம் எங்களுக்கு தெரிய வரும், ஆ இது அளவு இதுதான், இது இப்படித்தான். இப்போ பேசிக்கலி என்னென்னா அறிவு தேடலில் ஒன்று இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹிக்மத்து தால்லத்துல் முஃமின் அன்னா வஜதஹா ஃபஹுவ அஹக்கு பிஹா. ஞானம் என்றது ஒரு ஒரு மூமின் தொலைந்து போன சொத்து, அதனை அவன் எங்கு கண்டாலும் அதனை எடுத்துக்கொள்றதுக்கு அவனுக்கு உரிமையும் தேவையும் பொறுப்பும் மிக்குதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி குர்ஆனில் எப்போவுமே சொல்லி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம்தான் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் ஒரு நாளும் சமமாக மாட்டாங்க. எனவே அறியாமையில் பா அதாவது பாமரன் நான் இருக்க போகிறேன்றது வந்து ஒரு சாய்ஸ் தான். நீங்கள் நீங்களாக விரும்பி தான் அப்படி இருக்கிறீங்க. நான் நீங்கள் விரும்பினா நான் நல்லா இருக்கணும், விஷயங்களை விளப்பம் உள்ளவனாக இருக்கிறேன், நீங்கள் செஞ்சு கொள்ளையிலும். எத்தனையோ படிக்காத ஒரு ஆணாவனா தெரியாதவங்க வந்து சின்ன சின்ன எழுத்துகள் உள்ள அந்த குதிரை ரேஸுகளுக்கு போயிட்டு குது அதில் வெல்லக்கூடிய குதிரை எது அப்படின்னெல்லாம் அந்த அந்த எங்களுக்கு எங்களுக்கு தெரியாது, அந்த பேப்பரை வாசிக்க எங்களுக்கு தெரியாது. அவங்க விளங்கி வச்சு இது இந்த குதிரையோட பேர் இது, இது இந்த இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் ஃபெஸ்ட்டுக்கு வந்து அதனால் இந்த குதிரைக்கு நாங்கள் பந்தயம் கட்டினா இது வெல்லும் என்று படிக்காத ஒரு மூல இதுகள் இருக்கிறவங்களே அதில் க ஏழுபாடு காட்டுறாங்க. எனவே இது எல்லாமே ஆர்வம், ஆசை, நான் நான் அல்லாஹ் ரசூல் எதிர்பார்க்குறபடி வாழ்ந்துடணும், கொஞ்சம் அறிவுள்ளவங்களாக இருக்கணும் என்ற எங்களோட சொந்த ஒரு தீர்மானத்தோடு சம்மந்தப்பட்டிருக்குது. எனவே நாங்கள் இந்த விஷயத்தில் நல்ல ஒரு அறிவை பெற்றுக்கொண்டு சமூகத்தை சமூகத்தை ஒரு ப்ரொடக்டிவான ப்ரொடக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க, ஏன் பயனுள்ள வகையில் ஆன வாத பிரதிவாதங்கள் அப்படியான டிஸ்கஷன்களை தான் ஊக்குவிக்கணுமே அல்லாமல் அதெல்லாமல் தேவைக்கில்லாத விஷயங்கள் எல்லாம் அதுக்கு நாங்களும் பங்களிப்பு செஞ்சாலும் நாங்களும் பலியாவி ஒருத்தரோட வாளுக்காக போட்டு நாங்கள் கைத்துக்காக போட்டு நாங்களும் சமூகத்தை குழப்பினாக்களாக நாங்கள் மாறிடக்கூடாது. எனவே இந்த அறிவிப்பினை பெற்றுக்கொள்ளணும் என்றதும் நான் இந்த டைமில் சொல்லிக்கொள்கிறேன். அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்யட்டும், அல்லாஹ் எங்களை ஏற்றுக்கொள்ளட்டும். ஒரு முயற்சி ஒன்று செஞ்சோம் மார்க்கத்தை படித்து கொள்கிறதுக்கு. அந்த பாதையில் நீங்கள் பெருவாரியான ஆட்கள் இந்த இதில் இருந்தவங்க, இந்த குரூப்பில் இருந்தவங்க பெரும் பங்களிப்பு. அப்போ நீங்கள் நீங்கள் அதை இன்ட்ரெஸ்டாக கேட்டுக்கொண்டே போனீங்க, அதுதான் எனக்கு உற்சாகம் அளிச்சுது. இதில் இருக்கிற அந்த முந்நூறு பேரால் உள்ள உள்ளவங்களில் ஒரு இருநூறுக்கும் மேற்பட்டவங்க அதை கேட்குறாங்கன்றது நான் தெரிய வந்த போது அது ஒரு நல்ல ஒரு ஏற்பாடாக இருந்தது. எனக்கும் கஷ்டம் இல்லை, வீட்டில் இருந்து செய்கிறதுன்றாலும் ஏற்பாடு செய்யணும், டைம் போகும், விஷயங்களை திரட்டணும் என்றதெல்லாம் என்றதை அடுத்த ஒரு என்னுடைய ஒரு ஆலிம் இருந்தார் பக்கத்தில், என்ற நாங்கள் பேசிக்கொள்கிறவங்க வந்து ரிஃபாய் மௌலவி, அவரோடைய நிறைய பேசிக்கொண்டு விஷயங்களை நான் செஞ்சுக்கிறேன். எனவே இது வந்து அல்லாஹ் இந்த ரமதானில் அல்லாஹ் அருள் செய்கிற, பாவங்களை மன்னிக்கிற, நரக நெருப்பிலிருந்து விடுதலை பண்ணுற அந்த மா காலங்களாக இருக்குது. எனவே இந்த மா அல்லாட மார்க்கத்தை படித்து கொள்ளணுன்றதுக்காக நாங்கள் எடுத்த இந்த பிரயத்தனம், இந்த டைம் ஸ்பெண்டிங், இந்த முயற்சிகளை அல்லாஹ் மதித்து அதை பொருந்தி கொண்டு அல்லாஹ் என்னோட பா எங்கள் எல்லாரோட பாவங்களையும் மன்னிக்கணும், எங்கள் எல்லாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து எங்களை சொர்க்கத்துக்குரியவங்களாக ஆக்கணும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன், துவா செய்கிறேன். நாங்கள் தொடர்ந்து மௌத்து வரைக்கும் எங்களோட அறிவு பயணத்தை நாங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு கொண்டே போவோம். இது எங்களுக்கு உண்மையிலே நல் ந நலவை தான் கொண்டு சேர்க்குமே அல்லாமல் ஒரு நாளும் கெடுதியை கொண்டு சேர்க்காது. கடைசி வரைக்கும் அல்லாஹ் சொல்கிற மா அந்த அல்லாட எதிர்பார்ப்புக்காமே நாங்கள் இந்த மார்க்கத்தையும் அல் அதோடு சேர்த்து வேறு வேறு விஷயங்களையும் தொடர்ந்து அறிந்து கொண்டே போகிற ஆட்களாக மாறுறதுக்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்யணும் என்று வேண்டி முடிச்சுக்கொள்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.